Welcome to கடப்பற சமையல் சேனல். இந்த பதிவில் நாகர்கோயில் கல்யாண வீடுகளில் ஸ்பெஷலான ஒரு அவியல் ரெசிபி எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம பல வகையான காய்கறிகளை எடுத்திருக்கோம். வெண்டைக்காய் ஒன்று தான் எடுக்கணும், இல்லைன்னா ரெண்டு எடுக்கலாம். எல்லா வகையான காய்கறிகளும் எடுத்திருக்கோம். இதில் வாழைக்காய்ச்சியை தோலை இது மாதிரி உரிச்செடுக்கணும். அரிஞ்செடுக்கக்கூடாது, உரிச்செடுக்கணும். எல்லா மரக்கறியையும் நீள வாக்கில் கட் பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ கடுகும் கருவேப்பிலையும் தாளிச்சிட்டு ஒரு 2-3 மினிட்ஸு அந்த மரக்கறி கழுவி வச்சுருக்கிறத போட்டு வதக்கி எடுக்கலாம். உப்பு போட்டு வதக்கணும். பொத்தி வச்சு வதக்கினா போதும், தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. அப்புறம் ஒரு பாதி தேங்காய் எடுத்து அதை துருவி எடுத்திருக்கேன். 5-6 பல் பூண்டு, அது கூட 1/4 ஸ்பூன் ஜீரகம் பொடி, 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி, உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும். 2 பச்சை மிளகாயை ஒடிச்சு போட்டு அதையும் ஆட்டி எடுக்கலாம். கொர கொரன்னு ஆட்டி எடுக்கணும், கொத்தாக தான் இருக்கணும் மசாலா. இது மாதிரி மசாலாவை மரக்கறியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்போ இனி ஒரு 2-3 மினிட்ஸ் அளவுக்கு அதை பொத்தி வச்சு நம்ம தேவைக்கு உப்பும் போட்டு பொத்தி வச்சு பண்ணலாம். 2 மினிட்ஸ் போதும். இடையில எடுத்து கிளறி கொடுக்கணும், ஏன்னா அது சட்டியில் அடி பிடிக்கும் மரக்கறி, அதனால் எடுத்து கிளறி கொடுக்கணும். இப்போ தேங்காய் எண்ணெய் இதில் ஊற்றி கொடுக்கணும். கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூனாக 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா கிளறி எடுத்துட்டு பச்சை வாசம் மொத்தமாக போனதுக்கப்புறம் மல்லி இலை போட்டு அது கூட கொஞ்சம் கேஷ்யூ நட்டு இதை நம்ம கொஞ்சம் பொடிச்சு அதில் போட்டு கொடுக்கலாம். ரொம்ப பொடிக்கண்டாம். இதுதான் கல்யாண வீட்டு அவியல். தேங்காய் எண்ணெய் ஊற்றி இந்த இது போட்டால் தான் அந்த டேஸ்ட் வரும். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம்.
இப்போ அவியல் ரெடி ஆயிடுச்சு. சுவையான நல்ல வாசமான கல்யாண வீட்டு Nagercoilஸ்பெஷல்அவியல் ரெடி ஆயாச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.